தாலி எடுத்து கொடுக்குற பெண் தெய்வம். என்னங்க தாலி எடுத்து கொடுக்குற பெண் தெய்வம் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, பிரிஞ்ச குடும்பங்களை சேர்க்கிறது, திருமண தடைகளை நீக்கி திருமண நிகழ்வுகளை வாரி வழங்குறது, அதே சமயம் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறது, அதே சமயம் பெண்களுக்கு மன நிம்மதியையும் உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் வலிமையும் கொடுக்கிற தெய்வத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். என்னங்க அது என்ன தெய்வம் அப்படின்னு நான் ரொம்ப சுத்தி வளைச்சு பேச விரும்பல. அந்த தாய் அங்காள ஈஸ்வரி, அங்காள ஈஸ்வரி. சரிங்க, ஏன் இன்னைக்கு அங்காள ஈஸ்வரி அப்படின்னு இன்னைக்கு சொல்றேன் அப்படின்னா, அங்காள ஈஸ்வரியை வணங்குற தெய்வம், அதாவது வணங்குற பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த அம்மா ஒரு தாம் பிள்ளைகளை நல்லா எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு பாதுகாப்பாக தாம் பிள்ளைகளுக்கு தேவையான அனைத்தையும் கூட நின்று செஞ்சு கொடுக்கிற தாய் தான் அங்காள ஈஸ்வரி. தாய் போல. இப்ப எப்படி என் தாய் இருக்கு, நான் பிறந்ததுல இருந்து என்னைய சுமந்ததுல இருந்து என்னைய பெற்றெடுத்ததுல இருந்து என்னைய கரை சேர்க்கிற வரைக்கும் என் தாய் எப்படி இருப்பாளோ அதை விட 3, 5, 10 மடங்கு தான் அந்த தாய் அங்காள ஈஸ்வரி. சரிங்க, இன்னைக்கு அங்காள ஈஸ்வரியை பத்தி சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அங்காள ஈஸ்வரி தாலி இருக்கு பாருங்க, தாலி தாலி பாக்கியத்தை, அதாவது தன்னுடைய கணவனையும் அதே சமயம் தான் குடும்பத்துல இருக்க பெண் பிள்ளைகளுக்கு அந்த தாலியோட அந்த உத்தரவாதம், அந்த தாலி பாக்கியம், அதே சமயம் அவர்களுக்கு அழகான அந்த கடைசி வரைக்கும் இருக்கிற அந்த என்ன சொல்றது அப்படின்னா தாலி பாக்கியத்தை அள்ளி அள்ளி இறக்கிற தெய்வம். எப்படி சொல்றது அப்படின்னா, என் கணவனுக்கு எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும், கால தவறான கெட்ட நேரங்கள் இருந்தாலும், எனக்கு அங்காள ஈஸ்வரியோட அந்த அனுகிரகம் இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய வீட்டுக்காரோட கால நிலையை மாத்தி அவருக்கு நல்ல ஒரு வாழ்க்கை, அதே சமயம் அதுக்கு நல்ல கடைசி வரைக்கும் இருக்கிற அந்த வாழ்க்கைய அந்த காலநிலைய ஏற்படுத்தி கொடுக்கிற தெய்வம் தான் அங்காள ஈஸ்வரி. சுமங்கலி தெய்வங்களை கடைசி வரைக்கும் முடிஞ்சளவு கடைசி வரைக்கும் அமங்கலிக்கு அதாவது அது போன்ற தீய ஒரு சில செயல்கள் ஏற்படாம சுமங்கலியாகவே காத்து வர்ற தெய்வம் தான் அங்காள ஈஸ்வரி. அன்பர்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அங்காள ஈஸ்வரிக்கு நம்ம என்ன செய்யலாம் தெரியுமா? நெஞ்சுக்கு நெருக்கமா அந்த தாய்க்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தாலி அடிச்சு கொடுக்கறது. ஏங்க தங்கத்துல தாலி அடிச்சு கொடுக்கறதெல்லாம் எப்படிங்க, அதெல்லாம் அந்த அளவு வசதி இல்லையே அப்படின்னு சொல்லலாம். தாலிங்கிறது தங்கத்துல மட்டும் இல்லைங்க, ஒரு மஞ்ச கயிறுல ஒரு மஞ்ச கிழங்க கட்டி அதுல குங்குமத்தையும் மஞ்சளையும் குங்குமத்தையும் வச்சு கொடுத்தாலே தாய் பரிபூரணமா தங்கத்துக்கு நிகரா தங்கத்துக்கு மேல அந்த தாயை ஏத்துக்கிறோம்.
தாயே என் பிள்ளைக்கு ஒரு நல்ல ஒரு வரன் அமைச்சு கொடு, தாயே என் கணவருக்கு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தை கொடு, தாயே என்னுடைய மகளுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடு, நல்ல ஒரு இடத்தை அமைச்சு கொடு. அப்படி நீ எனக்கு அமைச்சு கொடுத்த அப்படின்னா உனக்கு நான் ஒரு தாலி எடுத்து உனக்கு தாலி செஞ்சு உனக்கு போடுறேன் அப்படின்னு நாம ஒரு வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா நிறக்க அந்த தாய் அந்த தாய் போல வரன்களை பெண்களை அமைச்சு கொண்டு வர்ற மிகப்பெரிய ஆகச்சிறந்த தெய்வம் தான் அங்காள ஈஸ்வரி. அவங்க எப்படி சொல்றது அப்படின்னா, இருக்கிற பெண் பிள்ளைகள் மேல அதாவது அளவற்ற பாசம், அளவற்ற கருணை, அளவற்ற அன்பு கொண்ட தெய்வம் தான் அங்காள ஈஸ்வரிங்க. அங்காள ஈஸ்வரியை சொல்லும் போது எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த அம்மாவுக்கு பல முகம். பல முகம் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, சாந்தமாக, ஆக்ரோஷமாக, அன்பாக, வீரமாக, கருணையாக, பண்பாக, இது இருக்கிற அந்த அனைத்து முகங்கள்லையும் அந்த தாய் அங்காள ஈஸ்வரி, அங்காள பரமேஸ்வரிக்கு அதீதமா நிற்கிறது என்ன அப்படின்னா, பெண்கள் மேல இருக்கிற அந்த ஒரு ஒரு பெரும் ஒரு எப்படி சொன்னா ஒரு பற்று. தாம் பிள்ளைகளை தாம் முன்னாடி நின்று தாம் முந்தானையில வாரி பாதுகாக்கிற ஒரு பெரும் பணியைத்தான் அந்த தாய் அங்காள ஈஸ்வரி செய்யும். அதனால இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா அங்காள ஈஸ்வரிய குலசாமியா கொண்டவங்க அதே சமயம் இது போன்று பெண்கள் சார்ந்து, இது போன்று இந்த திருமணம் சார்ந்து, பெண் பிள்ளைகள் சார்ந்து, இந்த உடல் நல அந்த சுமங்கலி பாக்கியம் சார்ந்து ஒரு சில குறைபாடுகள் இருக்கிற எல்லா பெண்களும் தாராளமா நீங்க அந்த தாய் அங்காள ஈஸ்வரிக்கு, ஐயா தாயே எனக்கு இதை செஞ்சு கொடு, உனக்கு ஒரு தாலி அடிச்சு கொடுக்குறேன். தாலினா மஞ்ச கிழங்குல எப்படிங்க அதை செலுத்துறது அப்படின்னா, இப்ப நம்ம கோவில் நாம வணங்குற கோவில்ல அந்த தாய் இருந்துச்சு அப்படின்னா நாம அங்க கொடுக்கலாம். இல்லைங்க சிலையே இல்லை அப்படின்னா அந்த தாலிய, அதே சமயம் அந்த தாலிய அந்த மஞ்சள் கிழங்க அதுல குங்குமம், மஞ்சள் குங்குமம் வச்சு நாம அந்த தாய் படையலை வச்சு நாம வணங்கினாலே அந்த அம்மா பரிபூரணமா ஏத்துக்கிறோம். அதே சமயம் மரத்துலையும் நிற்கும், ஆற்றுலையும் நிற்கும், மண்ணுலையும் நிற்கும். அதனால நாம கொடுத்துட்டோம் அப்படின்னா அது எப்படி எடுக்கணுமோ அதை எடுத்துக்கிறோம். அதனால நாம வைக்கிற கோரிக்கையை பொறுத்து தான் இருக்கு. தாயே எனக்கு இதை சரி பண்ணி கொடு, உனக்கு நான் இதை செய்கிறேன் அப்படின்னு மங்களகரமான சுப நிகழ்ச்சிகளுக்கு முதன்மையா நின்று நமக்கு வரங்களை அள்ளி கொடுக்கிற தெய்வம் தாங்க அங்காள ஈஸ்வரி. சரி, ஒரே ஒரு உண்மையான நிகழ்வு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன் அங்காள ஈஸ்வரியை பத்தி. அங்காள ஈஸ்வரி எப்படி அப்படின்னா, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்கு எதுவுமே வேணாமப்பா, எனக்கு எதுவுமே வேணாம், என் பிள்ளைகளை நான் காத்து நிற்கிறேன், என் பிள்ளைகளுக்கு கூட இருந்தா போதும், எனக்கு சொத்து வேணாம், எனக்கு சுகம் வேணாம், எனக்கு மாட மாளிகை வேணாம், பொன் வேணாம், பொருள் வேணாம், வைரம் வேணாம், வைதூரியம் வேணாம், என் பிள்ளைகளை நான் நின்று என் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கவசமா அதுகளை பாதுகாத்து நின்னாலே போதும்னு ஒரு தெய்வம் ஒரு எல்லையில இருக்கு. அப்ப அந்த எல்லையில அது தாய்க்கு நிறைய சோதனை சோதனை. அந்த சோதனை அந்த அந்த கும்பல இருக்க அந்த பெண் பிள்ளைகளுக்கும் தாக்குது. நிறைய பிரச்சனை, வாரிசு பிரச்சனை, அது குடும்பத்துல பிரச்சனை, மாங்கல்ய பிரச்சனை, நிறைய தோஷம். அப்ப என்ன அது, அந்த தாயி ரொம்ப பொறுமையா பொறுத்து பொறுத்து என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் பிள்ளைகளை விட்டு நான் விலக மாட்டேன், என் பிள்ளைகளே என்னைய மறந்தாலும், என் பிள்ளைகளே என்னைய வணங்க மறந்தாலும், என் பிள்ளைகளை விட்டு நான் நெருங்க மாட்டேன், அப்படி விலக மாட்டேன்னு ரொம்ப அந்த தெய்வமுக்குமே அந்த பசிக்க குடிக்க அந்த இடத்துல கஞ்சி இல்லாட்டினாலும், அந்த உணவு இல்லாம, உடை இல்லாம, இருப்பிடம் இல்லாம இருந்தாலும் அந்த எல்லையை விட்டு அந்த பிள்ளைகளுக்காக ரொம்ப தாக்கு பிடிச்ச அந்த மாதிரி நிக்குது. அப்போ ஒரு காலம் வருது. அந்த காலம் வரும்போது அந்த தாய், எந்த தாய் நம்மளை ஆதியிலிருந்து இப்ப வரைக்கும் நம்மளை நம்ம தாத்தன் பாட்டன் பூட்டன் காலத்துல இருந்து என் பிள்ளைங்க தான் எனக்கு உசுருன்னு நின்னுச்சோ, அந்த தாயோட அருமை புரிஞ்சு அந்த மக்கள் எல்லாரும் அந்த தெய்வத்தை வழிபட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து வழிபடும் போது அந்த தாய்க்கு ஒரு மன மகிழ்ச்சி, என் பிள்ளைய வந்துருச்சப்பா, என் பிள்ளைய ஒண்ணு சேர்ந்து வந்துருச்சு, இனி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கவலையும் இல்லை அப்படின்னு அந்த இடத்துல அந்த தாய் பரிபூர்ணமா அந்த இடத்துல இறங்கி நிற்கும் போது, அந்த தாய் இறங்குன கணத்துல இருந்து அடுத்த ஒரு 48 நாட்கள் கழிச்சு அந்த யாராருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்துச்சோ எல்லாத்தையும் ஒன்னொன்னா ஒன்னொன்னா ஒவ்வொரு முடிச்சுகளா அவிழ்த்து எல்லா பிரச்சனைகளையும் அந்த தாய் சரி பண்ணி கொடுக்குது. பிரிஞ்ச குடும்பத்தை சேர்க்குது. அதே சமயம் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குது, தொழிலை கொடுக்குது, வாரிசை கொடுக்குது, மன ஒற்றுமையை கொடுக்குது. அதே சமயம் அந்த பேராசையை கொடுக்குது, தெய்வம் இருக்குங்கிற அந்த நம்பிக்கையை அதிகமா மகிழ்ச்சியை கொடுக்குது. அதான் அதனால அந்த தாய அங்காள ஈஸ்வரி அப்படிங்கிற அந்த தாய நம்ம ஒரு கணம் கூட நம்ம மறந்துடக்கூடாது. பிரச்சனைகள் முக்கியமா பெண்கள் வந்து மறந்துடக்கூடாது. அதே சமயம் அவங்க எந்த ஒரு அவங்களுக்கு தேவை இருந்தாலும் அந்த தாயை, என் குலசாமியா இருந்தா தாங்க, என் குலசாமியா இல்லாட்டினா குலசாமியா இல்லாட்டினாலும் அது அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி குலதெய்வமே இல்லாட்டினாலும் நீங்க அங்காள ஈஸ்வரி நீங்க மனசுல நினைச்சீங்க அப்படின்னா அந்த அம்மா உங்களுக்கு பாதுகாத்து கொடுக்குங்க. இந்த பேச்சியும் இந்த அங்காள ஈஸ்வரி இந்த ரெண்டு தெய்வமும் பெண்களோட ரத்தமும் சதையுமா கலந்து நிக்கிற தெய்வங்க, கலந்து நிக்கிற தெய்வம். அதனால பெண்களும் சரி, அதே சமயம் எல்லா மக்களும் சரி, இந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அந்த தாய் அங்காள ஈஸ்வரிய மனசுல நினைச்சு அந்த தாயோட புகழ், அந்த தாயோட அந்த சக்தி, அந்த தாய்க்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ செஞ்சு அதனுடைய வலிமைப்படுத்தணும்னு சொல்லி இந்த பதிவை அங்காள ஈஸ்வரிய பரிபூரணமா நேசிக்கிற பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.